පිටරට සිට
இலங்கையர் ஒருவர் வெளிநாட்டிலிருந்து கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பித்து அவருக்கு அந்த பல்கலைக்கழகத்திற்கு வர முடியும். எனினும் ரத்மலானை, மொரட்டுவ மற்றும் யாழ்ப்பாணம், காலி என எமது நாட்டில் உள்ள மாணவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகத்திற்கு அனுமதி பெற முடியாது. இது அநீதி இல்லையா?
සමස්ත අසාධාරණයක් නොවේද?
දැනට පවතින පනත අනුව කොතලාවල විශ්වවිද්‍යාලයට සිවිලියන් ස්ටුඩන්ට්ස්ලා ඇතුළත් කිරීමට හැකියාවක් නැහැ.
தற்போது காணப்படும் சட்டத்துக்கு ஏற்ப கொத்தலாவல பல்கலைக்கழகத்துக்கு சிவில் பிரஜைகளுக்கு அனுமதி பெற முடியாது. எனவே சட்டத்தில் சில திருத்தங்கள் தேவை.
ඒ පනතේ යම් සංශෝධනයක් අවශ්‍ය වෙනවා.
கடந்த அரசாங்கங்கள் தன்னிச்சையாக மேற்கொண்ட விடயங்களால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளே இவை.
මේවා මේ පහුගිය ආණ්ඩු ඉතාමත්ම අත්තනෝමතික විදියට හිතෙන හිතෙන වෙලාවල් වලට දේවල් කිරීම නිසා ඇති කරලා තියෙන අර්බුද.
எனவே அந்த பிரச்சினைகளை ஒவ்வொன்றாக தீர்க்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. அந்த நோக்கத்துக்காகவே சர்ஜன் கொத்தலாவல காணியை அன்பளிப்பு செய்துள்ளார்.
මේ අර්බුද දැන් අපිට එකින් එක හරියට විසඳන්න සිද්ධ වෙලා තියෙනවා.
சர்வதேச மட்டத்தில் இராணுவ பாதுகாப்பு பல்கலைக்கழகமாக கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும்.
ඒ අරමුණ වෙනුවෙන් තමයි සර් ජෝන් කොතලාවලේ ඉඩම ප්‍රදානය කරලා තියෙන එක. අපි හිතනවා ජාත්‍යන්තර මට්ටමේ මිලිටරි ඩිෆෙන්ස් යුනිවර්සිටි එකක් බවට අපි කොතලාවල ඩිෆෙන්ස් යුනිවර්සිටි ආයෝජනය කරන්න අපි සැලසුම් කරගෙන යනවා.
தேவையான மறுசீரமைப்புகளை மேற்கொண்டு அதற்கு தேவையான முதலீட்டை பெற்றுக்கொள்ள நாம் திட்டமிட்டு வருகின்றோம்.
අධ්‍යාපන
கல்வி மறுசீரமைப்பில் பரீட்சை முறையை மாற்றுவதாக இருந்தால் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்படுமா? அவ்வாறு என்றால் 6ஆம் தரத்துக்கு மாணவர்கள் எவ்வாறு உள்வாங்கப்படுவார்கள்?
කියන එක පිළිබඳවත් පැහැදිලි කරන්න.
ශිෂ්‍යත්වය දැම්ම
புலமை பரிசில் பரீட்சையை தற்போது ரத்து செய்யும் எண்ணம் எமக்கில்லை. ஏனென்றால் ஏனைய மறுசீரமைப்புகளை பார்த்தே அது தொடர்பில் தீர்மானம் எடுக்க வேண்டும். எனினும் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் உள்ள அழுத்தங்களை குறைக்க நாம் சில நடவடிக்கைகளை எடுப்போம். 2028 அல்லது 2029ஆம் ஆண்டாகும் போது அதில் ஒன்றை செயற்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.